ரைட், இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஹ், எப்படி நாங்கள் ரிவர்ஸ் பே பார்க்கிங் செய்கிறது. Reverse bay parking reverse bay parking உங்கள் டெஸ்ட்டில் வந்து அஹ், கேட்கக்கூடிய ஒரு பார்க்கிங் எக்ஸசைஸ். அப்போ நாங்கள் அதை எப்படி பா செய்யலாம் என்று இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இப்போ ஒரு பேக்குள்ளே ஒரு ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ், ஒரு ஏரியா, ஒரு பேக்குள்ளே வந்துட்டீங்கன்னா, ஒரு பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எந்த பேக்குள்ளே நீங்கள் பார்க் பண்ண போகிறீங்கன்றதை அஹ், தீர்மானிக்கணும், செலக்ட் பண்ணணும். அப்போ நார்மலாக என்ன செய்வோம் அப்படின்னால், ஒரு இப்போ காரில் வந்து நமக்கு சில ரெஃபரன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சில ரெஃபரன்ஸை நமக்கு குறி குறிப்பு வச்சு அதை அதை நம்ம பயிற்சி நமக்கு பரிச்சயமாய் வரும் வரைக்கும் அந்த ரெஃபரன்ஸை ஃபாலோ பண்ணுவோம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டோன்னா நம்ம நார்மலாகவே அது செய்கிறதுக்குரிய ஆற்றல் நமக்குள்ளே இயல்பாக வந்துடும். ஸோ அப்போ ஒரு பிகினர், ஒரு ஆரம்ப ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ரெஃபரன்ஸை ஃபாலோ பண்ணுறது நல்லது. சரி, இப்போ ஒரு பேயை நாங்கள் செலக்ட் பண்ணுறோம். அது இடப்பக்கமாக இருக்கலாம், வலப்பக்கமாக இருக்கலாம். இப்போ ஒரு நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பே ஒரு பேக்குள்ளே பார்க் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ரெண்டு பேக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸை நாங்கள் காரை பொசிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ லெஃப்ட்லேயும் இந்த பக்கம் நிறைய பேஸ் இருக்குது. நான் உதாரணத்துக்கு இந்த வீடியோவில் காட்டுகிறேன். இப்போ லெஃப்ட்லேயும் பே இருக்குது, அதே போல் வலப்பக்கமும் பே இருக்குது. சரி, ரைட். இந்த வீடியோ வந்து ஸ்டூடெண்ட் அனுமதியோட அஹ், எடுக்கப்படுது. ஆனால் அவங்களுடைய முகத்தை காட்டாமல் எடுக்கிறேன். ரைட், இப்போ லெஃப்டில் பே இருக்குது. அதே மாதிரி இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா பே இருக்குது. நான் பே இல்லை, மன்னிக்கவும், ரெண்டு பேக்கு இடையில ஒரு இடைவெளி, ஒரு ஸ்பேஸ் இருக்குது. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? முதலாவது காரை வந்து இந்த ரெண்டு பேக்கு இடையில நடுவில் பொசிஷன் பண்ணுறோம். இப்போ நாங்கள் ஆல்ரெடி பொசிஷன் பண்ணி இருக்கிறோம். அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்றால், இப்போ நாங்கள் முதலாவது எந்த பேயில் செலக்ட் பண்ண போகிறோம்ன்றதை தீர்மானிக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், இந்த சந்தர்ப்பத்தில் இடப்பக்கத்தில் நாங்கள் காரை பார்க் பண்ண போகிறோம். இடப்பக்கம் இருக்கிற பேயில் ரிவர்ஸ் பே பார்க்கிங் பண்ண போகிறோம். அப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் இப்போ ஒ- ஒரு ரெஃபரன்ஸை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் if you don't mind, நீங்கள் கியரை மாற்றி நான் நான் சொல்கிறபடி முதலாவது ரெஃபரன்ஸை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சரி, ஸோ அப்படியே நாங்கள் அவதானத்தை கொண்டு இருக்கும் பொழுது முதலாவது நாங்கள் என்ன செய்யணும், அஹ் கொஞ்சம் சற்று முன்னால் எடுங்க, இன்னும் கொஞ்சம் எடுங்க. எடுத்துட்டு பிறகு வேகத்தை குறைங்க, வேகத்தை குறைங்க, நிப்பாட்டுங்க. ரைட், இப்போ நீங்கள் பே இப்போ இடப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த லைன் இருக்குது. இந்த பே லைனும் உங்களுடைய டோர் ஹேண்டில், இந்த இந்த ஹேண்டிலையும் சரியாக லெவல் பண்ணணும். இதே மாதிரி நீங்கள் வலப்பக்கமும் செய்யலாம். இப்போ அதை செய்திருங்க. ஸோ நீங்கள் உங்களோட நீங்கள் இந்த கோடும் உங்களோட இதுவும் கரெக்டாக வந்துட்டு சரியா.
ஓகே, நீங்கள் பேசலாம், உங்களோட முகம் தெரியாதான்னு நீங்கள் பேசலாம், பயப்பட வேணாம். சரி, ரைட். இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த இதுவும் இந்த இதுவும் லைனாக வந்து விட்டது. அதே போல நாங்கள் வலப்பக்கமும் இதே மாதிரி நாங்கள் ரெஃபரன்ஸ் எடுக்கலாம். சரி, இப்போ என்ன செய்ய வேண்டும்? ரெஃபரன்ஸ் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் ரிவர்ஸ் கியர் போடணும். ரிவர்ஸ் கியர் போட்டால் தான் நாங்கள் பின்னால் கார் போகும். சரி, ரிவர்ஸ் பண்ண முதல் கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போ அது பரீட்சையாக எக்ஸாமாக கூட இருக்கலாம், இல்லை இயல்பாகவே இந்த இடங்களில் ஒரு பார்க்கிங் ஏரியாவில் என்னெல்லாம் நாங்கள் ஆன்டிசிபேட், என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்றால், இந்த இடத்துல மக்கள் வந்து பழகுகிற இடம், புழங்குகிற இடம், குறிப்பாக ஷாப்பிங் போயிட்டு வரலாம். இப்போ முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கேஎஃப்சி இருக்குது, கேஎஃப்சி போயிட்டு வரலாம். அந்த பக்கம் லிடில் இருக்குது. ஸோ ஷாப்பிங் முடிச்சுட்டு மக்கள் வரலாம். அப்போ இந்த இடத்துல நாங்கள் அதிகமான ஜன புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆகவே நாங்கள் ரிவர்ஸ் பண்ணும் பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்சர்வேஷன் அப்படி என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய முழுமையாக நம்முடைய கண்ணாடிகளை பார்க்க வேண்டும், பிளைண்ட் ஸ்பாட்டை பார்க்க வேணும். பின்னால் பார்த்து கொண்டு வீலை வந்து நாங்கள் இப்போ லெஃப்டில் திரும்ப போகிறோம், முழுமையாக வீலை இடப்பக்கம் திருப்பணும். எந்த பக்கம் போக போகிறோமோ இடப்பக்கம் திருப்பணும், வலப்பக்கம் அல்ல. நீங்கள் தவறுதலாய் திருப்புகிறீர்கள், வழக்கம் அல்ல. இப்போ இந்த வீலை பாருங்க, இந்த வீலை இடப்பக்கம் திருப்புங்க, இடப்பக்கம் ஃபுல் லெஃப்ட் பண்ணுங்க. Right, full left. நீங்கள் எந்த பக்கம் திரும்ப போறீங்க? நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், நீங்கள் இடப்பக்கம் திரும்பினா முன்னுக்கு போகும்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. நாங்கள் ரிவர்ஸில் போகும்பொழுது எந்த பக்கம் திரும்பணும் அந்த பக்கம் கார் திரும்பும். சரி, அப்போ என்ன என்ன நடக்குதுன்னா, இந்த முன்வீல் இடப்பக்கம் திருப்பும் பொழுது முன்னுக்கு இருக்கிற டயர் வந்து இடப்பக்கமாக திரும்புகிறது. ஆகவே அந்த அந்த பொசிஷன் வந்து நமக்கு பின்னுக்கு ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இப்போ என்னுடைய கேமராவிலையும் அந்த ப்ளூ க்ரீன் கலர் உங்களுடைய இது கேமரா உள்ள கார், அதனால உங்களுக்கு பார்க்க முடியும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்சர்வேஷன் பண்ணுங்க. த்ரீ சிக்ஸ்டி சுற்றி பாருங்க, பார்த்து கொண்டு பின் கண்ணாடியை பார்த்து கொண்டு, விண்டோ பேக் விண்டோ பார்த்து கொண்டு பிரேக்லேருந்து கால், இது ஆட்டோமேட்டிக் கார், ஆகவே பிரேக்லேருந்து கால் எடுத்துக்கொண்டு மெதுவாக உங்களுடைய காரை நகர்த்துங்கள். மெதுவாக இன்னும் பார்க்க வேணும், வேகத்தை சற்று குறையுங்க. பாருங்க, ரைட். இப்போ நாங்கள் நான் பேக் விண்டோவில் உங்களுக்கு காட்டுகிறேன். சரி, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படியே சுற்றி பாருங்க, வேகத்தை இன்னும் குறைங்க, இன்னும் குறைங்க. இப்போ நாங்கள் அந்த ரெஃபரன்ஸ் எடுத்ததுனால நமக்கு தெரியுது. நான் இந்த பேயில கூட காட்டுறேன், நீங்கள் இந்த கண்ணாடியை லெஃப்ட் கண்ணாடியிலையும் பாருங்க, வேகத்தை குறைங்க, இன்னும் குறைங்க, இன்னும் குறைங்க. ரைட். இப்போ நீங்கள் இதை கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் நிறுத்துங்க. இதை பாருங்க, உங்களோட இந்த பிளைண்ட் ஸ்பாட் ஸ்மால் கேர கண்ணாடியிலையும் உங்களோட லைன் தெரியுது. அதே போல் வலப்பக்கமும் உங்களுக்கு அங்கால தெரியணும், வலப்பக்கம் இருக்கிற கண்ணாடியிலையும் அது தெரியணும், அந்த கோடு தெரியணும். தெரிஞ்சிட்டுண்டா கார் உங்களோட பேக்குள்ள வந்துட்டுன்னு அர்த்தம். இங்க இதுல கேமரால ஓரளவு காட்ட முடியும். சரி, இப்போ என்ன செய்யணும், இன்னும் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி உள்ளுக்குள்ள பேக்குள்ள இன்னும் போக வேண்டி இருக்குது. போய் அதில் இந்த சற்று கேஸ் கேஸை கொஞ்சம் கூட கொடுங்க. கொடுத்ததுக்கு பிறகு பிரேக்கு காலை கொண்டு பிரேக் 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 காலை கொண்டதுக்கு பிறகு இப்போ என்ன செய்யணும்? வீலை நிமித்தணும். வீலை நிமித்தினா தான் பின்னுக்கு போகும். வீலை நிமித்தணும், நிமித்தப்படலை. ஆ ரைட். இப்போ நிமித்தினதுக்கு பிறகு பின்னுக்கு எடுங்கோ. இன்னும் கொஞ்சம் ரைட்டுக்கு வீலை திருப்புங்க, இன்னும் ரைட்டுக்கு திருப்புங்க, இன்னும் திருப்புங்க. ஏன்டா நீங்கள் அதிகமாக முன்னாடி திருப்புனதால இன்னும் கொஞ்சம் ரைட்டுக்கு நல்லா திருப்புங்க. நிமித்தினா நல்லா திருப்புங்க, இன்னும் திருப்புங்க, நல்லா ரைட்டுக்கு நல்லா நல்லா திருப்புங்க, நல்லா திருப்பு. ஆ ரைட்டுக்கு திருப்புங்க. அப்போ தான் கார் நிமிரும். ஆ இப்போ பாருங்க கார் நிமிருது. இல்லை ரெண்டு பக்கமும் பார்க்கணும், அங்கே மட்டும் பார்க்கக்கூடாது, சுற்றி பார்க்கணும், பின்னால் பார்க்கணும். பின் பேக் விண்டோ பிரேக்லேயே கால் இருக்கட்டும், கேஸ் வேண்டாம். ரைட். இப்போ காரை வந்து நாங்கள் நிமித்தணும். சரி, நிமித்தங்களை அப்படியே கொண்டு போங்க. என்ன நிமித்தி எடுங்க பார்ப்போம் காரு. இந்த கார் ஸ்ட்ரைட்டாக வரல. இல்லை இல்லை கார் நீங்கள் வீலை நிமித்த வேணாம், காரை இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு ரிவர்ஸ் பண்ணுங்க. ஆ இப்போ பாருங்க நிமிருது. ரைட், இன்னும் கொஞ்சம் போங்க. ரைட். இப்போ என்ன செய்யுங்கன்னா வீலை இப்போ நீங்கள் அங்கால அதிகமாக திருப்பி இருக்கிறீங்க. இப்போ லெஃப்ட்டுக்கு டேர்ன் பண்ணுங்க. பிரேக்லேயே கால் இருக்கட்டும், நல்லா நிமித்துங்க. வீல் இன்னும் ஃபுல்லாக வரல. ரைட். இப்போ என்ன செய்யுங்க, காரை பார்க் பண்ணுங்க. இப்போ என்ன செய்யுங்க, காரை பார்க் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் இருங்க. நான் வந்து இந்த பேயை வந்து உங்களுக்கு வெளியில் காட்டுறேன் எப்படி பார்க் பண்ணப்பட்டிருக்குன்னு. சரி, இப்போ பாருங்க பின்னால் நம்ம மேக்சிமம் பின்கோடு வந்து இருக்குது. அதே போல் இந்த சைட்டு நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. ஸோ இப்போ பாருங்க, ரைட் ரைட் இப்போ கார்ஸ் எக்ஸாக்ட்லி பேக்குள்ளே பார்க் பண்ணப்பட்டிருக்கு. Right, very good. மிக சிறப்பாக நீங்கள் பார்க் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் நிறைய பயிற்சி வேணும். இதை வந்து இன்னும் உங்கள் உங்களுடைய ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.